அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நான் ரீசெண்டா ஒரு ஆண்டர்பிரனர் கூட பேசிட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். அவர் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதில் சொன்னாரு. அதான் நான் ஷேர் பண்ண போறேன். அவர்கிட்ட நான் கேட்டேன், எப்படி நீங்க பிசினஸை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவரு என்கிட்ட இப்ப சொன்ன பதில் தான். நானும் அவரு என் கூட கிட்டத்தட்ட மோர் தென் 3 இயர்ஸா வந்து டிராவல் பண்ணிருக்காரு. எப்படி business வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா எட்டு போறீங்களே, என்ன மாதிரி பண்றீங்க சார்? நான் ரெண்டு விஷயம் வந்து நான் எப்பவுமே தெளிவா மைண்ட்ல வச்சுக்குவேன் சார். ஒண்ணு, நான் தெரிஞ்சதை பண்ணுவேன், இல்லைன்னா பண்றதை தெரிஞ்சவங்க கூட பண்ணுவேன். இது ரெண்டு தான் எனக்கு என்னுடைய பெரிய சக்சஸ் ஃபார்முலா. இப்போ எனக்கு அந்த ஒரு இண்டஸ்ட்ரி தெரியும்னா அந்த இண்டஸ்ட்ரியை இப்போ அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். இல்லைன்னா அந்த இண்டஸ்ட்ரியை தெரிஞ்சவங்க கூட நான் டிராவல் பண்ணி நான் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை எக்ஸ்ப்ளோர் பண்ணி எடுப்பேன். இப்போ எனக்கு ஒரு ஊர் தெரியுது, அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சென்னை போகணும், எனக்கு சென்னை தெரிஞ்சுன்னா சென்னை போய் நான் சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்றேன். இல்லைன்னா சென்னையை தெரிஞ்சவங்களுக்கு கூட வச்சு கீழே என்னால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொன்ன பதில் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஆழ்ந்த அர்த்தத்தை அதுக்குள்ள கொடுத்துச்சு. இது ஒரு ஆண்டர்பிரனரா நம்ம வெற்றி அடைகிறதுக்கு ஒரு தேவையான ஒரு அற்புதமான குணமா கண்டிப்பா நான் பாக்குறேன்.